Hello guys, welcome to Cricket Thakavalgal.
India versus New Zealand கடைசி போட்டி, சாம்பியன்ஷிப்பில் கடைசி லீக் போட்டியாக இருக்க போகுது. இந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஏ குரூப்பில் டாப் பொசிஷனில் வந்து பிடிக்க போகிறாங்க. ஸோ அதுதான் வந்து நாளைக்கு தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு டீமுமே. ஸோ இந்த மேட்சுக்கு முக்கியமாக இந்தியன் டீமில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்க போகிறதா நமக்கு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்தியன் டீம் பிளேயிங் லெவலில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, யார் யார் உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கேப்டன் ரோஹித் சர்மாவே நாளைக்கு போட்டியில் வந்து இருக்கிறது மிகப்பெரிய அளவு ஒரு சந்தேகம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்கிட்ட அவருக்கு ஏற்பட்ட இன்ஜுரி காரணமாக அவர் வந்து இந்த போட்டியில் வந்து ப்ளே பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கோச் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செமி தானே வரப்போகுது. ஸோ இந்த போட்டியில் வந்து அவருக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா அவரை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ரோஹித் சர்மா, சமி ரெண்டு பேருக்குமே இன்ஜுரி ஆயிருக்கு, ரெண்டு பேருமே இன்னும் ஃபிட் ஆகலை. ஸோ ரெண்டு பேருக்குமே ரெஸ்ட்ன்றதுனால ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரெண்டு முக்கிய வீரர்கள் வந்து உள்ளே வர போகிறாங்க. யங்ஸ்டர்ஸ் ரிஷப் பண்ட் அவர்கள் ரோஹித் சர்மாக்கு ரீப்ளேஸ் ஆகவும், அர்ஷ்தீப் சிங் வந்து சமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாகவும் உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ அப்போ ஓப்பனிங் யார் ஆடுவாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கும். அந்த கேள்விக்கு ஒரு முக்கியமான பதில் என்னன்னா நம்ம கேஎல் ராகுல் அவர்களை வந்து ஓப்பனிங் பொசிஷனில் வந்து ஆட வைக்க போகிறாங்க. கில்லும் கேஎல் ராகுலும் ஓப்பனிங் ஆட போகிறாங்க. ஸோ மீண்டும் வந்து இந்த கில்லோடைய இந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்து கேஎல் ராகுல் அவர்கள் வந்து ஜாயின் ஆக போகிறாரு. ஸோ அதுக்காக தான் கேஎல் ராகுல் அவர்கள் வந்து டீமில் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பேக்கப் ஓப்பனராகவும் மிடில் ஆர்டரில் வந்து ஒரு கரெக்டான இடத்துல வந்து ஆடக்கூடிய ஒரு தரமான பிளேயராக கேஎல் ராகுல் இருக்கார். ஸோ இந்திய அணிக்கு இது ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். இதுதான் வந்து பிளேயிங் லெவலில் வந்து மாற்றங்கள் இருப்போகுது. மேபி வந்து ரவீந்திர ஜடேஜா கூடிய ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்து வாஷிங்டன் சுந்தரை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து சொல்லிக்கிற அளவுக்கு வந்து முக்கியமான மேட்ச் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஸோ ஏற்கனவே வந்து ரெண்டு டீம் செமிக்கு வந்து என்ட்ரி ஆகிட்டோம். பட் இருந்தாலுமே டாப் பொசிஷனில் முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி வந்து நாளைக்கு வந்து எஃபெக்டிவாக வந்து ப்ளே பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்மள வெளியே இருக்க பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே உள்ள ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்கள வந்து ஆட வச்சு அதுக்கப்புறம் வேணும்னா நம்ம செமியில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணலாம். பட்டு என்ன பண்ண போகிறாங்க, கில் அவர்கள் தான் வந்து நாளைக்கு கேப்டன்சி பண்ண போகிறாரு. ஸோ புதிய கேப்டன் வந்து கில் அவர்கள் வந்து முதல்ல மேட்ச் பண்ண போகிறாரு. ஸோ அவருடைய கேப்டன்சி எப்படி இருக்க போகுது, ஸோ பிளேயிங் லெவனை வந்து எப்படி கொண்டு வர போகிறாரு, அவருடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நாளைக்கு இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து நாளைய போட்டியில் கண்டிப்பாக பிளேயிங் லெவனில் வந்து அதிரடியான மாற்றங்களோட வர போகிறாங்க. புதிய கேப்டன் வந்து என்ன மாற்றத்துடன் வந்து டீமை வந்து கொண்டு வர போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவல் வந்து உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும், ஸோ யாருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.